தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய.
நமது அமைச்சர் அவர்களை பாராட்டி இந்த கைத்தறி ஆடையை அணிவிக்கிறேன். அது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட திட்டங்கள் நிறைவேறும் என்றால் நமது தங்கம் தென்ன
விவசாய பெருங்குடி மக்களே, நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்கக்கூடிய ஒரு அரசு இருக்கிறது. நீங்கள் சொன்னால் செய்யக்கூடிய ஒரு அரசு இருக்கிறது. உங்கள் வேதனைகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அரசு இருக்கிறது. உங்களுக்காக ஓடி வரக்கூடிய ஒரு அரசு இருக்கிறது. அவற்றை செய்து தர வேண்டும் என்கின்ற ஒரு அரசு இருக்கிறது சொன்னால் அந்த அரசு இந்த ஏக இந்தியாவிலும் நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு. அந்த அரசிற்கு பக்கபலமாக நீங்கள் இருக்க வேண்டும். நாடாளுமன்ற தேர்தல் எதிர்வருகிறது. நான் அதிகம் பேசவில்லை, மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். நாடாளுமன்ற தேர்தலிலே உங்களுடைய வாக்குகள் அது எந்த வகையில் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தீர்மானிங்கள். உங்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய இந்த அரசுக்கு பின்னால், இந்த முதலமைச்சருக்கு பின்னாலே அணிவகுத்து நில்லுங்கள். நீங்கள் அவருக்கு தரக்கூடிய அந்த ஆதரவு, கழக ஆட்சிக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு வரக்கூடிய காலங்களிலும் நம்முடைய பகுதிக்கு நிறைந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு உறுதுணையாக, ஊக்கத்துணையாக உங்கள் ஆதரவு என்றும் அமையும் என்று உங்களுடைய ஆதரவையும் அன்போடு கேட்டு இந்த நல்ல நிகழ்ச்சி மிகுந்த இன்னொரு பாருங்க, அவருக்கு நேரம் ஒரு வருஷம் ஆகிறது என்று சொன்னார். இந்த ஒரு வருடம் முடிகிற போது, இந்த முடிகிற நாள் அவர் இருந்த ஒரு வருடத்திலே அவர் எவ்வளவோ பணிகள் ஆற்றியிருக்கிறார். அந்த பணிகளுக்கு இந்த ஒரு வருட பணிக்கு ஒரு முத்தாய்ப்பாக இந்த பணியும் அவர் முன்னிலையிலே துவக்கி வைப்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைந்து அவருக்கும் எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
கொஞ்சம் ப்ளீஸ் ரைட். அவ்வளோதான். கொடி எடுத்து, கொடி எடுத்து.